சேலம் மாவட்டம் வாழப்பாடி கோர்ட்டுக்கு போகிற வழியில் வி மார்ட்டுன்னு ஒரு கடை இருக்குது. இங்கே வந்து ஐந்து ரூபாய்க்கு அருமையான டீ நல்லா சுத்தமாக சுகாதாரமாகவே தராங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் சாப்பாடு முப்பது ரூபா வீதம், சுத்தமான அரிசி நல்லா நீட்டாக பண்ணுறாங்க. அதே மாதிரி சாயந்தரத்தில் போண்டா, பஜ்ஜி, முட்டை இது எல்லாமே சுத்தமும் சுகாதாரமாக கொடுக்குறாங்க. இங்கே வரவங்களுக்கு நல்லா கவனிக்கிறாங்க. அதே மாதிரி சாப்பிட்டா திருப்தி இருக்குது, அது ரொம்ப முக்கியம். ரொம்ப திருப்தியாக இருக்குது. இங்கே சாப்பிட்டு போனால் எந்த விதமான எஃபெக்ட்டும் எங்களுக்கு இல்லை. அதே மாதிரி போண்டா வடை சாப்பிட்டா கூட எண்ணெய் அப்பிக்கப்ப மாற்றுறாங்க. அதனால் சுத்தமாக இருக்கிறதுனால இதை சாப்பிட்டா எந்த கெடுதலும் எங்களுக்கு வரல. ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க. எல்லா பொருளுமே இங்கே நல்லா இருக்கு. என் பேர் கோவிந்தராஜ், ஜோசியர், வாழப்பாடி.
ஆ, சும்மா எனக்கு கொஞ்சம்
நான் கொடுத்தேன்.
வந்து என்ன நாள் தம்பி தம்பி
ஆ. டீ நல்லா இருக்குங்களா? குவாலிட்டி
இப்ப காட்டுவோம் மூஞ்சி.
எடுத்துப்பா
வாங்கம்மா, உட்காருங்கம்மா.
இல்ல.
என்னமோ போட்ட
ப்ரோ, உங்களுக்கு பண்ணியாங்க.
அண்ணன் இப்ப நாலு குடும்பம்
ஆ.
இல்ல, எடுத்துட்டு போற மாதிரி கவர்.
ஆ சார்.
பேடிஎம்மில் நூற்றி எண்பது ரூபாய் பெறப்பட்டது.
நம்ம சேலம் வாழப்பாடியில கோர்ட்டு போற வழியில அஞ்சு ரூபா டீ கடை புதுசா ஆரம்பிச்சிருக்கு. நல்லா குவாலிட்டியா தரமா மக்கள் வந்து சாப்பிடுறாங்க. இது மூணு மாசத்துல நல்ல ஒரு ரீச்சா இருக்கு. ஆஹ் ஆஹ் வாழப்பாடியில வேற எங்கேயும் அஞ்சு ரூபாய்க்கு டீ தந்ததில்லை. ஆனா நாங்க தரோம்னா குவாலிட்டி குறையாம தரமா மக்கள் வந்து விரும்பி சாப்பிடணும். இன்னைக்கு சாப்பிட்டா திரும்ப நாளைக்கு வந்து நம்ம கடையில சாப்பிடணும். அதனால குவாலிட்டியா கொடுத்துருக்கோம். பணியாரம் பாத்தீங்கன்னா மூணு மணில இருந்து ஸ்டார்ட் பண்றோம். பணியாரம் சாப்பிட்டு வாங்க, கடைக்கு வாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்க. பணியாரம் பாத்தீங்கன்னா மூணு மணில இருந்து ஸ்டார்ட். பணியாரம் மூணு குவாலிட்டியா நல்லா சாப்பிட்டு பாருங்க. கடைக்கு வாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்க. என்னோட பேர் பாத்தீங்கன்னா நீலமேகன்.
ஓகே.
இந்த டீ வந்து அஞ்சு ரூபா டீங்கிறது ஒரு கான்செப்டா இருந்தா கூட குவாலிட்டி இல்லைன்னா மக்கள் வரமாட்டாங்க. இன்னைக்கு தேதியில மக்கள் வந்து நீ அஞ்சு ரூபாய்க்கு டீ வியே, ஐம்பது ரூபாய்க்கு வியே, குவாலிட்டி இருந்தா அந்த இடத்துக்கு போவாங்க.
ஆமா ஆமா.
அஞ்சு ரூபாய்க்கு நம்ம ஏன் கொடுக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு முதல்ல போட்டுட்டு உடனே சம்பாதிக்கணுங்கிறது ஒண்ணு, முதல்ல போட்டு ஒரு நிறுவனத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், தயா உருவாக்கணுங்கிறது ஒரு எண்ணம் இருக்கும். நம்ம ரெண்டாவது ரகம் ஒரு இருபது பேர்த்துக்கு முப்பது பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், குறைந்த லாபத்துல குவாலிட்டி குறையாம கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அதை ஆரம்பிச்சிருக்கு. எல்லாராலையும் பண்ண முடியுமானா எல்லாராலையும் பண்ண முடியாது.
இவர் சொன்னதுதான் உண்மை.
எல்லாரும்
ஒருத்தன் அஞ்சு ரூபா டீ வந்து தூக்கிட்டே விற்கிறான், யாரும் வாங்குறதே இல்லை அவன்கிட்ட.
கட்டாயம். ஆமா, வாங்குறது வாங்குறது இல்ல.
ஆமா,
நீங்க அஞ்சு ரூபா சும்மா தரேன்னு சொன்னா கூட
குவாலிட்டியா தான் அந்த அஞ்சு ரூபாயும் கொடுக்குறாங்க.
ஆமா, இப்ப நாங்க அவ்வளவு தூரம் வந்து தேடி வரோம் அப்படின்னா ஒரு குவாலிட்டி இருக்கு, நல்ல ஒரு சுவை இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க வரோம்.
நாங்க பஸ் ஸ்டாண்ட்ல அந்த தொலைவுல இருந்து இந்த தடவை வரோம்னா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு தரமா கிடைக்கிறதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக நான்
மெனக்கெட்டு வராங்க.
ஆமா, அதான்.
மெனக்கெட்டு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இங்க வந்து அஞ்சு ரூபாய் டீ சாப்பிட வரோம்.
ஆமா,
ஆஹ் தரமானதும் தரமான டீ எங்களுக்கு கிடைக்கிறதுனால அவங்களும் சேவை நோக்கத்தோட சரியா பண்ணிட்டு இருக்காங்க.
கொடுக்குறாங்க. உண்மைதான்.
இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, இங்க உட்காந்து பேசுற அளவுக்கு ஒரு இடம் இருக்குது நிறையா.
ஆஹ் நல்ல நடு ஊர்ல நடு வசதியான இயற்கை நோ சூழ்நிலையோட மரம், ஆஹ் ரோடு வசதி, வண்டி பார்க்கிங் வசதி, அனைத்து வசதியும் முதலாளி செஞ்சு கொடுத்துருக்காரு.
அதான் பிரச்சனை இல்லை. ஆமா, ரியல் எஸ்டேட் பண்ற நண்பர்களோட வந்து உட்காந்து பேசுற அளவுக்கு இருக்கு. அதான்
இல்ல ஏன்னா ஆஹ் இந்த இடத்த நம்ம எடுத்ததனுடைய நோக்கம் கூட அதான்.
மக்களுக்கு நல்ல குவாலிட்டியா நல்ல ஒரு பொருளா கொடுக்கணும்.
ஒரு இடத்துல பைக்கை நிறுத்தி தடவிட்டு
குறைஞ்ச அஞ்சு ரூபாயில டீ இந்த காலத்துல குடிக்கணும்னா நிச்சயமா குடிக்கலாம்.
ஒரு அமைதியான இடம், வந்தா நண்பர்கள் கூட நான் உட்காந்து பேசலாம், தொழில் சார்ந்து பேசலாம், ஆஹ் பொது விஷயங்களை பேச முடியும்.
அவ்வளவுதான். ம்.
அதுக்கு ஒரு தகுந்த சூழ்நிலை ஒரு இடம் இது.
ரிலாக்ஸா ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா பேசிட்டு போறதுக்கு ஒரு ஆமா ஆமா ஆமா
ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்ல உட்காந்துருக்காங்க இங்க. எனக்கு தெரிஞ்சு
நாங்களே வந்து அங்கதான் உட்காந்துக்கிறோம் நிறைய அடிக்கடி.
ஒரு சரியான இடம், ஒரு இயற்கையான ஒரு காத்து.
பல தொழில் செய்யறவங்களும் வந்து ஃப்ரீயா வந்தா கொஞ்சம் வந்து எந்த நேரம்
ரிலாக்ஸா ஒரு ஹாஃப் அன்
ஆமா,
ஆஹ்
அவர்.
ஆனா வீடு ஏன் அப்படி சொல்றீங்க?
எங்க ஒரு தலைவர் ஏதோ ஒரு டீ வாங்கி கொடுத்தாரு, நீங்களும் முன்னாடி வந்து சொல்ல இயற்கையா எந்த வேலை இருந்தாலும் நிழல்ல வந்து இருக்கிறதுங்கிறது டீ சாப்பிட்றத விட முக்கியமான இடமா இருக்குல்ல.
ஒரு தொழில் சார்ந்த சந்திப்புக்கு ஒரு சரியான இடம் இது.
ஆஹ் ஆஹ் தேர்வு பண்ணி வரோம் நம்ம.
அதே மாதிரி எகைன் திரும்ப திரும்ப அதே தான், நம்ம சும்மா கொடுத்தா கூட மக்கள் எல்லாம் வாங்கி சாப்பிடுற காலம் கிடையாது இது. மக்கள் வந்து பணத்தெல்லாம் பாக்குறது கிடையாது, இப்போ பொருள் தான் தேவை.
ம், உண்மைதான்.
நீங்க வந்து என்ன கொடுத்தாலும் அஞ்சு ரூபா டீங்கிறதெல்லாம் வந்து ட்ரெண்ட் கிடையாது.
அது ஒரு பெரிய காஸ்டும் கிடையாது.
அஞ்சு ரூபா டீயை தரமா கொடுக்கறது தான் ட்ரெண்ட்.
ஆமா.